வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். முன்னோருக்கு திதி கொடுக்குறது அதை பற்றி நான் ஷார்ட்டாக ஒரு வீடியோ போட்டேன். இது விரிவாக்கம், அந்த வீடியோவோட விரிவாக்கம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகின்றோம். கண்டிப்பாக முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும். நிறைய பேர் அதை பற்றி தெரிந்து கொள்வதே இல்லை. தன்னை பெற்ற அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அவங்களுக்கும் முன்னோர்கள், இவங்களெல்லாம் திதி கொடுக்கும்போது எல்லார் பேரும் சொல்லி திதி கொடுப்பது அவசியம். அதை தான் இந்த பதிவில் பார்ப்போம். திதி கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. சிலவங்களுக்கு பொருளாதார நிலை இல்லாமல் திதி கொடுக்க மாட்டாங்க. அது ரொம்ப தவறான ஒரு செயல். கோவிலில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சேர்ந்து கோவிலில் வந்து திதி கொடுக்குறாங்க. அது ஒரு சில கோவில், குறிப்பிட்ட கோவிலில் வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறாங்க அமாவாசை தினத்தில். வீட்டில் திதி கொடுக்க முடியாதவங்க கோவிலில் போய் கண்டிப்பாக அங்கே போய் உங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுங்க. அங்கே வந்து நிறைய பேர் உட்காந்து ஒரே இடத்துல அவங்க திதி கொடுப்பாங்க. அங்கே திதி கொடுக்கறதுக்கு அங்கே ஐயர் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க சொல்வதற்கு ஏற்ற மாதிரி அவரவர் இருப்பிடத்தில் உட்கார்ந்து திதி கொடுக்கலாம். எப்பவுமே முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது வந்து வீட்டில் வந்து மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். தேவையில்லாமல் நமக்கு கஷ்டங்கள் வருவது, வீட்டில் அமைதி இல்லாமல் இருப்பது, சண்டை சச்சரவுகள் இருப்பது, பொருளாதார நிலை வந்து ரொம்ப மந்தமாக இருப்பது, வியாபாரம் மந்தப்படுவது, உடம்பு அடிக்கடி படுத்துவது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாது, ஏதோ ஒன்றுன்னு நம்ம நினச்சிப்போம். ஆனால் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுக்காததே இதன் காரணம். முன்னோர்கள் வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணணுங்க. அவங்களோட ஆத்மா வந்து 7 ஆண்டுகள் கழித்து தான் யமதர்மரிடம் சென்றடையும். அவங்க செல்லும் வழியெல்லாம் அவங்களுக்கு சாப்பிட உணவு தேவை. அப்போது நம்ம கொடுக்குற திதியில் அந்த எள்ளும் சாதமும் பெரட்டி உருண்டை பிடித்து வைக்கின்றார்கள் இல்லையா, அதுதான் அவங்களுக்கு பிண்டம் சொல்லுவாங்க. அதுதான் அவங்களுக்கு உணவு. அந்த மாதிரி நம்ம திதி கொடுக்கும் பொழுது அந்த உணவு அவங்களிடம் சென்றடைகின்றது. மாதம் மாதம் வரும் அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் பொழுது அந்த பிண்டம் என்று நம்ம பிடித்து வைக்கப்படும் உருண்டை, அந்த பிண்டம் தான் அவர்களுக்கு உணவாக செல்கின்றது. அப்போ அவங்க பசி ஆற்றி அந்த ஒவ்வொரு 7 7 ஆண்டுகள் ஆகும். அவங்க காடு மேடு என்று பயணம் அந்த ஆத்மா செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து நம்ம எள்ளும் தண்ணியும் தெளிக்கும் பொழுது அதுதான் அவங்களுக்கு உணவாக பயன்படுது. அவங்க நம்மளை வாழ்த்துவாங்க. நம்ம இறந்தும் நம்ம குழந்தைங்க வந்து நம்மளை ஞாபகம் வச்சுட்டு நமக்காக செய்கிறாங்க. அவங்க குடும்பமும் குழந்தைகளும் வாரிசுகளும் நன்றாக வாழ வேண்டும் என்று அவங்க மனம் வாழ்த்தும். நம்ம திதியே கொடுக்கல, ஒன்றுமே செய்யலை முன்னோர்களுக்காக, அவங்கள நினச்சி கூட சிலவங்க கும்பிட மாட்டாங்க. அப்போ அந்த ஆத்மா தான் பெற்ற குழந்தையாக இருந்தால் கூட தான் படும் வலி வேதனையினால் தான் உணவு கிடைக்காம குடிக்க தண்ணி கிடைக்காம கஷ்டப்படும் பொழுது சபிப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. நம்மளே இறந்து நம்மளை நினைக்கிறது இல்லை, நம்ம வந்து இவன் கொடுக்குற எள்ளு தண்ணியில் தான் நம்ம வந்து யமலோகம் செல்ல முடியும், இவன் வந்து நம்மளை கவனிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அவங்கள அறியாமலே சபிக்க ஆரம்பிப்பார்கள் அவங்க படும் வேதனை. அதே தான் ஆனால் அவங்க மனம், முன்னோர்கள் மனம் குளிர்விக்க இந்த மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு வந்து முன்னோர்கள் வழிபாடு செய்வது, திதி கொடுப்பது சிறப்பு. திதி நாள் வந்து நிறைய பேர் வந்து முன்னோர்கள் திதியை மறந்திருந்தாலும் இந்த மகாலய அமாவாசை வருது 2ஆம் தேதி அடுத்த மாதம், அந்த தினத்தில் நாளை கழிச்சு தான் நீங்கள் வந்து அந்த தினத்தில் நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதனால் அந்த தினத்தில் முன்னோர்கள் இறந்த அந்த திதி நாள் வந்து கணக்கிலே வராது. நீங்கள் மறந்திருந்தாலும் பரவாயில்லை. அந்த மாதிரி மறக்கிறவங்க வந்து இந்த மகாலய அமாவாசைக்கு நீங்கள் வந்து மாமனாராகட்டும் மாமியாராகட்டும் ஒரே திதியாக நீங்கள் கொடுத்துடலாம். வீட்டில் கொடுத்தாலும் சரி, கோவிலில் கொடுத்தாலும் சரி. என்னால் கோவிலில் கூட கொடுக்க முடியல அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா வீட்டிலே சுத்தமாக சமைச்சு சமையலை வந்து வீட்டில் படையல் போடுங்க. முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி படையல் போடுங்க. அந்த படையலை வந்து நீங்கள் வந்து வீட்டில் யார் திதி கொடுக்குறாங்களோ அவங்க வந்து சாப்பிடலாம். இல்லைன்னா காக்காக்கு வைக்கலாம். அவங்க கொஞ்சம் எடுத்துட்டு காக்காக்கு வைக்கலாம். எச்சிப்படாத உணவை முதல்ல காக்காக்கு வைப்பது சிறப்பு. அதுவும் வந்து மத்தியானம் 1 மணிக்குள்ளே நீங்கள் வந்து காக்காக்கு சாதம் வைக்கணும். லேட்டாக வச்சிடாதீங்க. 1 மணிக்குள்ளே 12:30க்குள்ளே அந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். சுத்தமாக உணவு சமைச்சு கொண்டு போய் காக்காக்கு வச்சு காக்கா சாப்பிட்டதும் வீட்டில் ஒரு திதி கொடுத்தவங்க வந்து சாப்பிடலாம்.
வீட்டில் திதி கொடுக்க முடியாதவங்க வந்து இந்த மாதிரி எளிமையான முறையில் முன்னோர்களை நினைத்து வழிபடலாம். அன்றைய தினம் ஏழைகளுக்கு ஒரு 5 பேர் இல்லை 3 பேர் நீங்கள் வந்து உணவளிக்கலாம். நம்மளால் என்ன முடியுமோ வயதானவர்கள் இருப்பார்கள் இல்லையா, முதியோர்கள், அவங்களுக்கு நீங்கள் உணவு பொட்டலம் வாங்கி கொடுக்கலாம். கண்டிப்பாக மகாலய அமாவாசை வந்து பயன்படுத்திக்கோங்க. 2ஆம் தேதி வருகின்ற மாதம், இது செப்டம்பர் அக்டோபர் மாதம் மகாலய அமாவாசை 2ஆம் தேதி வருகின்றது. முன்னோர் வழிபாடு மறக்காமல் செய்யுங்க. அது மட்டும் இல்லை, இதன் மாதிரி முன்னோர் வழிபாடு நம்ம செய்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மகாலய பட்சத்தில் வருகின்ற சதுர்த்தி, சப்தமி, அஷ்டமி, துவாதசி, திரியோதசி மற்றும் மகாலய அமாவாசை ஆகிய 6 நாட்கள் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகின்றது. தவறாமல் தர்ப்பணம் செய்து வழிபட்டால் நம்மளால் அதிக பலனை பெற முடியும் என்று கருட புராணத்தில் சொல்லப்படுகின்றது. மகாலய பட்சத்தின் திரையோதசி திதி வழிபாடு என்று அழைக்கப்படுகின்றது. இது மாதிரி திதி கொடுக்கறதுனால உடல் ஆரோக்கியம் தரும், நமக்கு வந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்றைக்குமே இருக்கும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே கைகூடும். தீர்க்க ஆயுஸ் கிடைக்கும், ஆயுளை கொடுக்கும். வேலை கிடைக்கலன்னா வேலை கிடைக்கும். திருமண தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் கிட்டும். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் தடைப்படுவது முன்னோர்களின் சாபம் என்றும் சொல்லப்படுகிறது. அவங்க தெரியாமல் முன்னோர்களை வழிபடாமல் விட்டிருந்தால் இனிமேல் முன்னோர்களை எடுத்து வழிபடுங்க. இன்னொன்று குறிப்பிட விரும்புகின்றேன். முன்னோர்கள் படத்தையும் இறை வழிபடும் திருவுருவப் படத்தையும் ஒன்றா வைக்காதீங்க. முன்னோர்கள் படம் வந்து தனியாகவும் நாம் வழிபடும் கடவுளின் படங்கள் தனியாகவும் வைப்பது சிறப்பு. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நானும் எங்கள் வீட்டில் எங்கள் மாமனார் மாமியாருக்கு திதி கொடுக்க போகிறேன் வருகின்ற இரவு 2ஆம் தேதி. அதனால் நான் இந்த பதிவை உங்களுக்கு வந்து அதனால தான் வெளியிட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கறதுனால வாழ்க்கை வளம் பெறும், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே கைகூடும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.